நீங்கள் கேட்கவிருப்பது அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை. காலை 8 மணிக்குள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய 6 பழக்கங்கள். ஹால் எல்ராட் எழுதிய த Miracle Morning புத்தகத்தின் தமிழாக்கம். தமிழில் PSV Kumarasamy. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. வாசகர்களுக்கு ஒரு குறிப்பு. இக்கணத்தில் உங்கள் வாழ்வில் நீங்கள் ஒரு வெற்றியாளராக உச்சத்தில் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் பாதையை கண்டுபிடிப்பதற்கு போராடிக் கொண்டிருந்தாலும் சரி, நமக்கிடையே குறைந்தபட்சம் ஒரு விஷயம் பொதுவானதாக இருக்கிறது. நாம் இருவரும் நம்மையும் நம்முடைய வாழ்க்கையையும் மேம்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். நம்மிடம் ஏதோ கோளாறு இருக்கிறது என்பது இதன் பொருள் அல்ல. ஆனால் மனிதர்கள் என்ற முறையில் தொடர்ந்து வளருவதற்கும் மேம்படுவதற்குமான உள்ளார்ந்த விருப்பத்துடனும் தூண்டுதலுடனும் நாம் பிறந்திருக்கிறோம். இந்த விருப்பமும் தூண்டுதலும் நம் எல்லோருக்குள்ளும் இருக்கின்றன என்று நான் நம்புகிறேன். ஆனால் நம்மில் பெரும்பாலானோர் தினமும் கண்விழிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை எப்போதும் போலவே இருப்பதை நாம் காணுகிறோம். ஒரு நூலாசிரியர், சிறப்பு பேச்சாளர், வாழ்க்கை மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கு பயிற்சியளிக்கும் பயிற்றுவிப்பாளர் என்ற முறையில் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு தளத்திலும் பெரும் வெற்றிகளை குவிக்கவும் மனநிறைவை அடையவும் அவர்களுக்கு உதவுவதன் மீது நான் கவனம் செலுத்துகிறேன். தனிமனித வளர்ச்சி மற்றும் தனிமனித ஆற்றல் மேம்பாட்டை பொறுத்தவரை உங்கள் வாழ்வின் அனைத்து பகுதிகளையும் மேம்படுத்துவதற்கு நான் கண்டறிந்துள்ள நடைமுறைக்கு மிகவும் உகந்த விளைவுகளை பெற்றுக் கொடுக்கின்ற ஆற்றல் வாய்ந்த வழிமுறை அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டம்தான் என்று என்னால் உறுதியாக கூற முடியும். நீங்கள் நினைத்துள்ளதை விட மிக வேகமாக நீங்கள் மேம்படுவீர்கள். சாதனையாளர்களுக்கு இத்திட்டம் அவர்களுடைய வாழ்க்கையை முற்றிலும் மாற்றுவதாக இருக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் அடைந்துள்ள வெற்றியையும் நீங்கள் நிகழ்த்தியுள்ள சாதனைகளையும் அடுத்த உயர்ந்த நிலைக்கு நீங்கள் எடுத்துச் செல்ல இத்திட்டம் உங்களுக்கு உதவும். இது உங்களுடைய வருவாயை அதிகரிக்கும், உங்கள் தொழிலை வளர்த்தெடுக்கும், விற்பனையை பெருக்கும் என்பது ஒரு புறம் இருக்க, உங்கள் வாழ்வில் நீங்கள் உதாசீனப்படுத்தியுள்ள பகுதிகளில் ஆழமான மனநிறைவையும் சமநிலையையும் அனுபவிப்பதற்கான புதிய வழிகளை கண்டுபிடிக்கவும் இது உங்களுக்கு நிச்சயமாக உதவும். இத்திட்டத்தைக் கொண்டு உங்கள் ஆரோக்கியம், மகிழ்ச்சி, உறவுகள், நிதி நிலைமை, ஆன்மீக வாழ்க்கை போன்றவற்றில் குறிப்பிடத்தக்க மேம்பாடுகளை உங்களால் அடைய முடியும். நீங்கள் மனரீதியான போராட்டத்தை எதிர்கொண்டிருந்தாலும் சரி, அல்லது உணர்ச்சி ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான அல்லது உறவுகள் ரீதியான போராட்டத்தில் சிக்கியிருந்தாலும் சரி, நீங்கள் அனைத்து தடைகளையும் தகர்த்தெறிந்து அப்பிரச்சனைகளிலிருந்து மீளுவதற்கு தேவையான சக்தியையும் ஆற்றலையும் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டத்தால் குறுகிய காலத்திற்குள்ளாகவே உங்களுக்கு வழங்க முடியும் என்பது மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டு வந்துள்ளது.
நீங்கள் ஒரு சில முக்கியமான பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மேம்பாடுகளை நிகழ்த்த விரும்பினாலும் சரி, அல்லது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையே முழுவதுமாக மாற்றக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சீர்திருத்தத்திற்கு தயாராக இருந்தாலும் சரி, நீங்கள் சரியான புத்தகத்தைத்தான் தேர்வு செய்திருக்கிறீர்கள். உங்கள் வாழ்வின் எந்த ஒரு பகுதியையும் நிச்சயமாக மாற்றக்கூடிய ஓர் எளிமையான ஆனால் புரட்சிகரமான செயல்முறையை பயன்படுத்தி ஓர் அதிசயகரமான பயணத்தை நீங்கள் துவக்கவிருக்கிறீர்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாற்றங்கள் அனைத்தும் காலை 8 மணிக்குள் நிகழும் என்பதுதான். இவையெல்லாம் மாபெரும் வாக்குறுதிகள் என்பதை நான் அறிவேன். ஆனால் அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை திட்டம் ஏற்கனவே உலகம் நெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு, நான் உட்பட, அளப்பரிய விளைவுகளை பெற்றுக் கொடுத்துள்ளது. நீங்கள் உங்கள் வாழ்வில் எந்த நிலையை எட்ட விரும்புகிறீர்களோ அங்கு உங்களை கொண்டு சேர்ப்பதற்கான நிச்சயமான ஒரு விஷயம் இதுவாக இருக்கக்கூடும். உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு நீங்கள் உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் கவனத்தையும் முதலீடு செய்வதற்கு தகுதி வாய்ந்த ஒன்றாக இப்புத்தகம் அமைவதை உறுதி செய்வதற்கு என் சக்திக்கு உட்பட்ட எல்லாவற்றையும் நான் செய்திருக்கிறேன். உங்கள் வாழ்வின் ஒரு பகுதியாக நான் இருப்பதற்கு எனக்கு அனுமதி வழங்கியதற்காக நான் உங்களுக்கு நன்றி கூறிக் கொள்கிறேன். நாம் இருவரும் இணைந்து மேற்கொள்ளவிருக்கின்ற அதிசயகரமான பயணம் இப்போது தொடங்கவிருக்கிறது. அன்புடனும் நன்றியுடனும், ஹால். ஒரு விசேஷ அழைப்பு. அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை என்ற இந்நூலின் வாசகர்கள் மற்றும் ரசிகர்கள் தினமும் ஒரு குறிக்கோளை மனத்தில் கொண்டு கண் விழிக்கின்ற ஒத்த சிந்தனையை கொண்ட ஓர் அசாதாரணமான குழுவை உருவாக்கியுள்ளனர். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற எல்லையில்லா ஆற்றலை முழுமையாக பயன்படுத்துவதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளவர்கள் இவர்கள். இப்புத்தகத்தை உருவாக்கியவன் என்ற முறையில் என்னுடைய
Sample complete. Ready to continue?